கடலூர் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கம்மாபுரம் ஒன்றியத்தில் தர்மநல்லூர் கிராமத்தில் தம்பி ஜீவா அவர்களின் ஒருங்கிணைப்பில், தம்பி சிற்பி அவர்களின் தலைமையில் இன்று பல்வேறு கட்சிகளிலிருந்து விடுதலை சிறுத்தைகளாய் தன்னை இணைத்துக் கொள்கிறார்கள். சினிமா மோகத்தில் இளைஞர்கள் அங்கங்கே தவறி செல்வது இப்போது வழக்கமாக உள்ள நிலையில், புதியதாக உள்ள இளைஞர்கள் மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழ் அவர்கள் தலைமையிலே தான் நாங்கள் இயங்குவோம். எனவே அவர்கள் தலைமையிலே களமாட வேண்டும். ஒடுக்கப்பட்ட மக்களுக்காய், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காய், இஸ்லாமிய மக்களுக்காய், கிறிஸ்துவ மக்களுக்காய் தன் வாழ்வை அர்ப்பணித்து போராடி கொண்டிருக்கக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர் தலைமையில் தான் நாங்கள் களப்பணி ஆற்ற வேண்டும் என்று.
கடலூர் மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்திலிருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கம்மாபுரம் ஒன்றிய அமைப்பாளர் திரு சிறுத்தை ஜீவா தலைமையில் மாவட்ட செயலாளர் திரு அரங்க தமிழ்ஒளி அவர்களின் முன்னிலையில் திரு தர்மநல்லூர் சிற்பி அவர்களின் ஒருங்கிணைப்பில் தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சியில் இருந்து விலகி 20 தோழர்கள் விடுதலை சிறுத்தைகளாக இணைந்தார்கள். விஷால், ரமேஷ், வசந்த், பிரவீன், குகன், கலைச்செல்வன், பாலா, சிவா, சரத்பாபு, ஜீவா, நவீன், தனுஷ் ஆகிய தோழர்கள். இதில் கட்சியின் நிர்வாகிகள் மாநில பொறுப்பாளர் இளவழகன், சாத்தப்பாடி கோடிசுந்தரம், தர்மநல்லூர் ராம்வளவன், தமிழ் குடிமகன், கலைச்செல்வன் ஆகிய நிர்வாகிகள் முன்னிலை வைத்தார்கள்.